வினோத வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் ஆப்வியஸ்லி, சீமானும் மாடுகளும். மாடுகளை வைத்து மதுரைக்கு அருகே சீமான் ஒரு மாநாட்டை நடத்தி தமிழ்நாட்டையே கதிகலங்க வைத்து விட்டார் அப்படின்னு செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. அது குறித்த செய்திகளைத்தான் விரிவாக பார்க்க போகிறோம்.
ஜார்ஜ் தாமஸ் இராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை பத்து மணி, ஜூலை இருபதாம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் நூறு. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
மதுரைக்கு அருகே பார்த்தீங்கன்னா ஏதோ விருதானூர்னு ஏதோ ஒரு பேர் போட்டிருந்தாங்க. சரி, அந்த பேரே எனக்கு சரியாக ஐடென்டிஃபை ஆகலை. அங்கே தான் வச்சு இந்த மாடுகளுக்கான மாநாடை நடத்தியிருக்கிறார். ஆடுகள் மாடுகளை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறாரு. இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா சீமான் வைக்கக்கூடியது எப்போதுமே ஒரு வித்தியாசமாக தமிழ் உருட்டாக இருக்கும். முதல்ல ஈழத்தமிழர் ஈழம் அப்படின்னு உருட்டினாரு. அந்த சீசன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு உடனே, ஏன்னா அந்த சீசன் நான் ஏன் சொல்கிறேன்னா, அவர் வந்து நம்ம தலைவர் இருந்தவரை அந்த இயக்கத்தை பற்றி அவர் என்றைக்குமே வாயை திறந்தது கிடையாது. பிரபாகரனை பற்றி கூட அவர் என்றைக்குமே ஒரு வார்த்தை கூட பேசுனது கிடையாது. கன்ஃபார்மாக செத்துட்டாருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுக்கிட்டு நான் எனக்கு அதை வாங்கி கொடுத்தாரு, இதை வாங்கி கொடுத்தாரு, ஆணை பூனைன்னு எல்லாமே கதை விட்டுக்கிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு அந்த ஈழ வியாபாரம் பிக்கப் ஆகலை, ஒரு லெவலுக்கு மேலே போகாதுல்ல. அவர் இவரோட பித்தலாட்டங்கள்லாம் அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சதன் காரணமாக அந்த வியாபாரம் படுத்துருச்சு. அந்த வியாபாரம் படுத்துருச்சுன்னொடனே அடுத்ததாக என்ன பண்ணார், த தமிழ் தேசியம் பேசுகிறேன் அப்படின்னாரு. தமிழ் தேசியத்தில் என்னதான் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டால் அதை பற்றி என்ன வாயவே திறக்கலை. அதன் பிறகு என்ன சொன்னார், கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் தமிழர்கள் அல்ல அப்படின்ற இடத்துக்கு நகர்ந்துட்டாரு. ஏன்னா அவங்கெல்லாம் ச சாத்தானின் பிள்ளைகள், அவங்கெல்லாம் தமிழர்களே கிடையாது அப்படின்னு அதை ஒரு உருட்டு உருட்டி முடிச்சிட்டாரு தமிழ் தேசியத்தை. அதன் பிறகு இயற்கை இயற்கையை காப்பாற்ற போறேன், மலைகளையும் மண்ணையும் காப்பாற்ற வேண்டும் அப்படின்லாம் அடிச்சு விட்டுக்கிட்டு இருந்தாரு. இப்போ கடைசியாக இதை எங்கே வந்து நிற்கிறாரு, மாடுகளையும் ஆடுகளையும் காப்பாற்ற வேண்டும், பால் வேணும் பால் வேணும்னு விரும்பி விரும்பி சாப்பிட்றீங்க, மாடு இல்லாமல் எப்படி பால் சாப்பிடுவீங்க அப்படின்னு ஒரு புது உருட்டு. அந்த உருட்டு உருட்டிட்டு மாடுகளுக்கு வாக்குரிமை வேணுமா? இது இதுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. மாடுகளுக்கு வாக்குரிமை வேணும்னா இங்க மனுஷனுக்கு இருக்கிற வாக்குரிமையே பறி போகுது, ஆயிரம் பிரச்சனை இருக்குது. இதுல மாடுகளுக்கு வாக்குரிமைன்னு எதை வச்சு சொல்லிட்டு இருக்கிறாருன்னு தெரியல எனக்கு. ஏன்னா முன்ன முன்னாடிலாம் வந்து எப்படின்னா, அவங்களுக்கு சொத்து இருந்தாதான் வாக்குரிமைன்லாம் இருந்தது ஒரு காலத்துல. அப்போ அது போல இவர் கொண்டாடணும்னு சொல்றாரா? பத்து மாடு வச்சிருக்கவங்களுக்கு பத்து ஓட்டு கொடுங்க, அந்த ஐம்பது மாடு வச்சிருக்கவங்களுக்கு ஐம்பது ஓட்டு கொடுங்க, நூறு ஆடு வச்சிருக்கவங்களுக்கு நூறு ஓட்டு கொடுங்க அப்படின்னு சொல்ல வர்றாரா? இதெல்லாம் உளறல்களின் உச்சம், அபத்தம். அபத்தம்னா அது எந்த அளவுக்கு அபத்தம்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு வேலையை தான் சீமான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதிலும் குறிப்பாக விஜய் வந்த பிறகு சீமானின் நடுக்கம், உதறல், பயம் எல்லாம் உச்சக்கட்டத்துக்கு போயிருச்சு. ஏன்னா இதோட நமக்கு அது கணக்கு முடிஞ்சு போச்சு அப்படின்னு. நீங்க சீமான் நீங்க அதெல்லாம் கவலைப்பட வேணாம். விஜய்க்கு வந்து அரசியல் இல்லைன்னா சினிமா இருக்கு, அவர் மறுபடியும் நடிக்க போயிடுவார். ஒன்றும் க நீங்க அதை பற்றிலாம் யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த ஜனநாயகன் படத்துல அந்த அந்த கதாநாயகி இருக்கிறாங்களே, அவங்களே ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாங்க, விஜய் மீண்டும் நடிக்க வருவேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு. அதுக்கு காரணம் வந்து அரசியல்ல கா காணாம போயிடுவாரு அப்படின்றத மாதிரி நான் நேரடியாக சொல்ல வரல. அந்த திரைத்துறையில் நடித்தவர்களுக்கு அதை விட்டுட்டு வெளியே வர முடியாது. அது வ வர்றது ரொம்ப கஷ்டம். அது எம்ஜிஆர் காலத்துலேருந்தே எம்ஜிஆராலேயே முடியலன்னு வச்சிங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கிட்ட அந்த ஆட்சியை கலைச்ச போது மறுபடியும் சினிமா நடிக்க போறாருன்னு செய்திகள்லாம் வந்தது, கதையெல்லாம் ரெடி பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த படம் எடுக்கப்படலைன்னு வைங்க, அது வேற அது வேற ஒரு செய்தி. அதை போலவே விஜய் மீண்டும் திரைத்துறைக்கு வருவதற்கு எல்லா வாய்ப்பும் உண்டு. ஸோ விஜய் ரசிகர்கள் வந்து ஜனநாயகம் தான் கடைசி படம்னு நினைச்சு வருத்தம்லாம் பட வேண்டாம், கண்டிப்பாக வருவார். அதனால தான் சொல்றேன், சீமானும் அதை நினைச்சு வருத்தப்பட வேண்டாம். ஒரு எலெக்ஷன்ல நின்று பார்ப்பாரு, ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் தான் ஓட்டு வருதுன்னா பேசாம அடுத்த படம் நடிக்க போயிடுவார். ஏன் இப்போ கமலஹாசன் நடிக்க போகலையா மறுபடியும் மறுபடியும் போய் இந்தியன் டூ, அப்புறம் என்ன இன்னும் இப்போ கூட ரீசெண்டாக ஒரு படம் நடிச்சிருந்தாரு மணிரத்னம், படம் பேரே ஞாபகம் வர மாட்டேங்குது பாருங்க, தக் லைஃப். ஆ தக் லைஃப்னு அதுக்கப்புறம் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் ரெண்டு படம் நடிச்சிட்டாருன்னு வைங்களேன். ஸோ இந்த திரைத்துறையில் அதுக்கு சில பேர் வந்து அந்த அரிதாரம் அப்படிம்பாங்க, அப்படின்னு இல்லை, அந்த திரைத்துறை சார்ந்த தொழிலையே பல ஆண்டுகளாக இருந்தவங்களுக்கு அந்த தொழில் அந்த வேலையை போய் செய்யலை அப்படின்னா கையகால கட்டி போட்ட மாதிரி இருக்கும். அதிலும் சக்சஸாக ஆனவங்களுக்கு அதில் நடிக்காமல் இருக்க முடியாது. ரொம்ப கை காலை கட்டி போட்டு வீட்டுக்குள்ளேயே நீங்கள் அவ்வளோதான், வீட்டை விட்டு வெளில போகக்கூடாதுன்னு சொல்லி யாரையா உட்கார வச்சிங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆயிடுவாங்க. அதில் கிடைக்கக்கூடிய புகழ், வெளிச்சம், பணம் அப்படின்றதெல்லாம் தாண்டி அந்த தொழில் மீது இருக்கக்கூடிய அந்த ஒரு அடிக்டிவ்னஸ். ஒரு சிலருக்கு வந்து புத்தகம் படிக்கலன்னா தலை வலி வலிக்கும், அந்த மாதிரி இருக்கு பார்த்தீங்களா. அந்த மாதிரி தான் அவங்களுக்கும் அந்த தொழிலை செய்யலைன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி எரிச்சலாகிடும். அதனால அவர் விஜய் போயிடுவார், மறுபடியும் திரு அடுத்த எலெக்ஷன் வர வர சினிமா நடிக்க போயிடுவார். ஸோ சீமான் வந்து அதுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு பயந்துக்கிட்டு இந்த ரேஞ்சுக்கெல்லாம் இறங்கணும்னு அவசியம் இல்லை. இதுல பெரிய காமெடியா என்னன்னா, அவர் அந்த போராட்டம், அந்த மாநாட்டுக்கு அவர் வைக்கக்கூடிய அந்த போராட்டத்தோட காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னா, மாடுகளுக்கும் ஆடுகளுக்குமான மேய்ச்சல் நிலங்கள் தடை செய்யப்பட்டு விட்டது, இப்போ பொது பொது இடங்கள்ல ஆடுகள் மாடுகள் எல்லாம் மேய்க்கக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்ல உத்தரவு போட்டாங்க அப்படின்னு சொல்லி அதுக்காக அந்த இடத்த மீட்க போறோம் அப்படின்றாரு. சரி, அது கோர்ட்டு தானா சுவோ மோட்டோவா அந்த கேஸை எடுத்து ஆடு மாடுகள்லாம் மேயறதுனால ரொம்ப இடைஞ்சலா இருக்கு அப்படின்னு தடை உத்தரவு போட்டாங்களான்னு பார்த்தா அதுவும் இல்லை. அது தனிநபர் போட்ட வழக்கு. அந்த தனிநபர் யாருன்னா தீரன் திருமுருகன் பேர். அந்த தீரன் திருமுருகன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழரோட மீனவர் அணியோட மாநில நிர்வாகி அவர். உங்க கட்சியில இருக்க ஒரு மாநில நிர்வாகி தான் இந்த வழக்கு போட்டு மாடுகளும் ஆடுகளும் இந்த மாதிரி புறம்போக்கு நிலங்கள்ல மேய்ச்சலுக்கு விடக்கூடாது அப்படின்னு கேஸ் போட்டு தீர்ப்பு வாங்கினது. ஆனா இப்ப பேசும்போது அதான் சொன்னோன்னே, சீமானை போல ஒரு வெட்கம் இல்லாத ஒரு மனிதனை நீங்க உலகத்துல பார்க்கவே முடியாது. மற்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூசும், நம்ம அன்னைக்கு இப்படி பேசினோமே இன்னைக்கு இப்படி மாத்தி பேசுறோமே அப்படின்னு கொஞ்சம் கூச்சம் இருக்கும். இந்த சீமான் ஒருவர் தான் எந்த கூச்ச நாச்சமும் வெக்கமும் இல்லாத ஒரு நபர் அப்படின்னா சீமானை போல வேற யாரையும் பார்க்க முடியாது. இந்த மாநாட்டில் பேசும்போது சீமான் என்ன சொல்றாருன்னா, எங்கால் தான் வழக்கு போட்டாருன்றீங்க, போட்டா தமிழக அரசு அதை எதிர்த்து வாதாடி மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலத்தை வாங்கிலாம் கொடுத்துருக்கணும் அப்படின்றாரு. எனக்கு தலை சுத்திருச்சு. யோ என்னையா பேசிட்டு இருக்கிற, என் ஆள் வந்து மாடெல்லாம் மேய்க்கக்கூடாதுன்னு சொல்லி வ வழக்கு போடுவான், அரசாங்கம் தான் அதை த எதிர்த்து வாதாடி அந்த மாடுகளுக்கு அந்த உரிமையை வாங்கி கொடுத்துருக்கணும், அப்படி ஏன் வாங்கி கொடுக்கலன்னு நான் போராட்டம் பண்ணுவேன் அப்படின்னு. தெரியல. அதாவது சீமான் வந்து அவரு கிறுக்கன் ஆயிட்டாரா இல்ல பாக்குற எல்லாரும் கிறுக்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரான்னு தெரியல. அவங்க கட்சி ஆளு வழக்கு போட்டு மேய்ச்சல் நிலத்துல மாடுகளை மேய்க்கக்கூடாதுன்னு தடை உத்தரவு வாங்குவாராம். இவர் வந்து அந்த தடை உத்தரவுக்கு எதிராக இவர் போராட்டம் அறிவிப்பாராம். இது எவ் எவ்வளவு பைத்தியக்காரத்தனமா இருக்கு பாருங்களேன். மக்களை வந்து ஒரு அளவுக்கு ஏமாத்தலாம், இது வந்து ஒரு அளவே இல்லாம ப பாக்குறவன் பூரா அவருக்கு வந்து கிறுக்கன்னு தோணுது போல இருக்கு. இல்லைன்னா இவ்வளவு தைரியமா வந்து பொது வெளியில தானே சொல்லுவாரா, எங்க கட்சிக்காரன் அப்படிதான் ஏன் வழக்கு போடுவான், அரசாங்கம்ல அதை எதிர்த்து வாதாடி இருக்கணும், உன் கட்சிக்காரன் ஏன்டா வ வழக்கு போடுறான், அவனை நீ கேட்க வேண்டியது தானே, அவனை நீ கேட்க மாட்டியாமா? ஆனா அந்த தடை உத்தரவை வாபஸ் பெற சொல்லி இவர் மறுபடியும் போராட்டம் நடத்துவாராம். எவ்வளவு பைத்தியக்காரத்தனமா இருக்கு பார்த்தீங்களா? மக்கள் வந்து எல்லாம் முட்டாள்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு சீமான். நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான், மக்களை முட்டாள்னு நினைச்ச எந்த அரசியல் தலைவரும் உருப்பிட்டதா சரித்திரமே கிடையாது. மக்களை வந்து எந்த அளவுக்கு பைத்தியக்காரங்கன்னு நினைக்க ஆரம்பிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களோட அரசியல் வாழ்க்கை வீழ்ச்சி தான் அடைஞ்சிருக்கே தவிர பெரிய அளவில் அவங்கெல்லாம் மக்களை யார் மக்களை முட்டாள்னு நினைச்ச யார் எந்த அரசியல் தலைவரும் அரசியலில் ஜெயிச்சது கிடையாது. மொத்தமாக நான் காணாம தான் போயிருக்கிறாங்க. சரி, இப்போ பேக் டு இதுக்கு வருவோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணாரு, பனை மரத்துல ஏற போறேன், கல்லை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி நாடார் சமுதாயமே திரண்டு வா அப்படின்னாரு. இப்போ என்ன பண்ணியிருக்கிறாரு, ஆடு மாடுக்கெல்லாம் நான் மாநாடு நடத்துறேன், கோனார் சமுதாயமே என் பின்னாடி திறந்து திரண்டு வாருங்கள் அப்படின்னு அடுத்தால போடுறாரு. அடுத்தால என்ன பண்ணுவாரு, பானைகளின் மாநாடு, அப்போ போட்டு குயவர்களே என் பின்னாடி வாருங்கள் அப்படிம்பாரா? இல்லைன்னா இதே மாதிரி ஒவ்வொரு தொழிலையும் சொல்லி அந்த தொழிலுக்கான தொழிலுக்குன்னு முன்னாடி சொல்லப்பட்ட அந்த தொழில்கள், அந்த சாதிகள், அந்த சாதிகளுக்குன்னு முன்னாடி சொல்லப்பட்ட தொழில்கள், அதை விட்டு வெளியே வாங்கன்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம், எல்லா சாதியை சார்ந்தவர்களும் படிங்க, எல்லாரும் மருத்துவர் ஆகுங்க, எல்லாரும் பொறியாளர் ஆகுங்க, விஞ்ஞானிகள் ஆகுங்க, பெரிய பெரிய நிறுவனங்கள்ல போய் வேலை செய்யுங்க, பல கண்டுபிடிப்புகளை கொண்டு வாங்க, நகர்மயமாக மாறுங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நகர்மயமாக மாறினால் மட்டும்தான் இந்த இந்த சாதிய ஒடுக்குமுறை, சாதிய கட்டுப்பாடு, சாதிய அடக்குமுறை எல்லாமே முடிவுக்கு வரும். நீங்க கிராமமாவே இருந்துகிட்டு இருந்தீங்கன்னா இது மாறவே மாறாது. இந்த சாதின்ற இது மாறணும்னா ரெண்டே விஷயம்தான், நகர்மயமாக வேண்டும், அகமண முறை ஒழிக்கப்பட வேண்டும். ஒரே சாதிக்குள் திருமணம் செய்வது அது ஒழிக்கப்பட வேண்டும். அது ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் பெற்றோர்கள் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது என்னோட கடமைன்னு சொல்லிட்டு இருக்கிற அதை மாறணும். அது மாறாத வரை இந்த அகமண முறையும் மாறாது. அகமண முறை மாறாத வரை சாதிய முறையும் மாறா மாறாம போயிடும். கிராமங்கள் இருக்கும் வரை சாதியும் மாறாது. அப்ப கிராமங்களை பூரா கொளுத்திடலாமா அப்படின்னா கிராமங்களை கொளுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு காலத்தில் கிராமங்களாக இருந்ததெல்லாம் ஒன்றிணைந்து தான் நகரங்களாக மாறும். ஒரு காலத்துல சென்னையிலே எடுத்தீங்கன்னா கோடம்பாக்கம் தனி கிராமம், மாம்பலம் தனி கிராமம், மயிலாப்பூர் தனி கிராமம், திருவல்லிக்கேணி தனி கிராமம், இப்படி எல்லா கிராமங்களும் ஒன்றிணைக்கப்பட்டு தான் சென்னைன்னு ஒரு நகரம் உருவாகுது. அதுபோல இருக்கக்கூடிய கிராமங்களை பூரா ஒருங்கிணைத்து ஒரு நகரமாக மாற்றணும். அப்படி நகரங்களாக அது மாறும்போதுதான் என்ன ஆகும், இந்த சாதி ஒழியும். இது வந்து நான் மட்டும் சொல்லலை, பெரியார் அம்பேத்கரும் சொன்னது இதுதான். நகர்மயமாதல் ஒன்றே மட்டும்தான் சாதி ஒழிவதற்கு ஒரு தீர்வு. கிராமங்களை பாதுகாக்க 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 சாதி ஒழியவே ஒழியாது. அதுதான் பிரச்சனை. நம்ம சீமான் வந்து கிராமங்களை பாதுகாப்போம்னு இருக்காரு. சரியா, அவர் சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கலாங்க. நீங்க எல்லாத்தையும் நகர்மயமாக்கிட்டீங்கன்னா அப்புறம் விவசாயத்துக்கு என்ன பண்றீங்க, பாலுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு. பால் வந்து ரெண்டாயிரத்தி இருபது வரை தமிழ்நாட்டோட மொத்த உற்பத்தி வந்து ஏழரை மில்லியன் டன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பத்து பத்தரை மில்லியன் டன். அதாவது நம்ம மில்லியன் புரியலைன்னா இப்படி புரிஞ்சுக்கிங்க, எழுபத்தஞ்சு லட்சம் டன் ரெண்டாயிரத்தி இருபதுல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த கடந்த நான்கு ஆண்டுகள்ல எவ்வளவு வந்திருக்குது, நூத்தி அஞ்சு லட்சம் டன். அதாவது ஒரு கோடியே அஞ்சு லட்சம் டன் பால் உற்பத்தி. அதே போலவே விவசாயம் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் உயர்ந்திருக்கு. சுதந்திரம் அடைஞ்ச காலத்துல இருந்து இன்னைக்கு உள்ள காலம் வரை பார்த்தோம்னா விவசாயம் நகர்மயமாக்கலை தாண்டி ஐம்பது சதவீதம் வளர்ந்துருக்குது. ஸோ விவசாயம் வளர்வதற்கும் பால் உற்பத்தி பெருகுவதற்கும் நகர்மயமாதலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏன்னா தொழில்நுட்பம் வந்துடும். தொழில்நுட்பம் வர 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 இந்த உற்பத்திகளும் அதிகரிக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.